வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடி தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலூட்டும் விலங்கு, எந்த விலங்கு வந்து பாலூட்டும் விலங்கு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம் சின்ன வயசில். பசுமாடாக இருக்கட்டும், ஆட்டுக்குட்டியாக இருக்கட்டும், மானாக இருக்கட்டும், யானையாக இருக்கட்டும், சிங்கம், புலி, கரடி எல்லாமே வந்து பாலூட்டும் விலங்குகள். இதை பறவையில் வந்து வௌவால் மட்டும்தான் சேரும். அதே மாதிரி மனுஷனில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் தான் வந்து நம்ம தாய்ப்பால் கொடுப்போம். அதுக்கப்புறம் பசும்பால், ஆட்டுப்பால் இந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருப்போம். இதில் ஒரே ஒரு விலங்கு மட்டும் அது தாய்ப்பால் வந்து கருப்பு கலரில் வரும். அது எந்த விலங்கு அப்படின்னா நம்ம kandamirugam தான். ஆப்பிரிக்கன் kandamirugam த்தோட பால் வந்து கருப்பு கலரில் இருக்கும். அதே மாதிரி கொழுப்பு சத்து வந்து பாயிண்ட் டூ தான் இருக்கும் அதுக்கு வந்து கொழுப்பு சத்து. அதே மாதிரி அது எந்த வயசு வரைக்கும் குழந்தை பெற பாக்கியம் இருக்குன்னா நாலுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் தான் அதுக்கு குழந்தை பெற பாக்கியமே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பாக்கியம் அதுக்கு கிடையாது. இதுதான் மக்களே. நன்றி, வணக்கம்.